நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1க்கான ப்ரோமோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து தர்மலிங்கத்தை கத்தியால் குத்துற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தர்மலிங்கம் வந்து அங்கே வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டு போலியாக நடிக்கிறாரு. அதாவது அவருக்கு வந்து வலிப்பு வந்த மாதிரி, அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்து ஒரு கையை வந்து விளங்காமல் போன மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆண்டாளை வந்து வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது, அழகர் கூட அவங்க குடும்பத்தில் வந்து ஆண்டாளை வந்து அனுப்பி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து நடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதியும் நம்ம அழகரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு அவங்க அம்மாவை பற்றி. அம்மா எங்கே போனாங்கன்னே தெரில, ரொம்ப கவலையாக இருக்கு மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுடா மச்சான், சரி அதான் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டியா என்னாச்சு, அவன் யார் தான் வந்து தமிழை கடத்த சொன்னான்னு கேட்டியா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்போ வந்து ஆதி வந்து உண்மையை சொல்கிறாங்க. டேய் மச்சான், எல்லாத்துக்கும் காரணம் வந்து உங்கள் மாமனார் தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அவன் இப்போ திருந்திட்டான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான், அவர் தான் வந்து தமிழை கடத்த சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னடா சொல்கிற, உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி கண்டுபிடிச்ச, அந்த ரவுடி சொன்னானா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அந்த ரவுடியையும் தர்மலிங்கத்தையும் நான் வந்து நேருக்கு நேராகவே பார்த்துட்டேன், அவர் தான் காசு கொடுத்து எல்லா வேலையும் பண்ண சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் மச்சான், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, ஆனால் வீட்டில் வந்து நல்ல மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மச்சான், இப்போ வந்து அவர் மேலே டவுட் வராத காரணமே அதான், எல்லார்கிட்டையும் வந்து நல்ல மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இங்கே பார்த்தா எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு, எங்களை பிரிக்கிறதுக்கு எல்லா வேலையும் அவன் தான்டா பார்த்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் மச்சான், அவனை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து கோவப்பட்டு போகிறாங்க. டேய் மச்சான், நீ கோவப்படாதடா, இந்த நேரத்தில் வந்து நீ கோவப்படக்கூடாது, இப்போ தான் உங்கள் குடும்பத்தில் நீயும் ஆண்டாளும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக இருக்கீங்க, இந்த டயத்தில் நீ ஏதாவது அதிரடியாக முடிவு எடுக்க போய் அது உனக்கு தாண்டா பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேய் மச்சான், என் வாழ்க்கை வந்து எனக்கு தேவையே இல்லைடா, என்னை நம்பி நீ வந்திருக்க, உன் வாழ்க்கை தாண்டா எனக்கு முக்கியம், இப்போ பாரு அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஆக்ரோஷமாக வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா தர்மலிங்கம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு கை விளங்காத மாதிரி. ஏன்னா பக்கத்துலேயே வந்து அப்போ தானே ஆண்டாள் இருந்து பார்த்துக்குருவாங்க. ஆண்டாள் அதே மாதிரி அவர் பிளான் போட்ட மாதிரியே வந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு அந்த அவருக்கு காஃபி ஜூஸு எல்லாமே அவங்க தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து வலது கை வந்து விளங்காமல் போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு கோவத்தில் வராங்க. நம்ம இவர் அழகர் வராரு, போய் ஓங்கி ஒரு எத்து நெஞ்சிலே எத்துறாங்க. அவரை ஒரு சேரில் தான் உட்காந்துருக்காரு. அந்த சேர்லேருந்து கீழே விழுந்துறாரு. விழுந்தோடனே டேய் நிப்பாட்டுறா நிப்பாட்டுறான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாளை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏய் எதுக்குடா இப்போ அடிக்க எங்கள் அப்பாவை அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே தமிழை கடத்த சொன்னதே இவன் தாண்டி, இவன் தாண்டி எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு டம்மு டம்முன்னு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. டேய் நிறுத்துறா, பேசிக்கிறோம், அவரே உடம்பு சரியில்லாமல் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நடிச்சுக்கிட்டு தான் இருப்பான், அவனை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டு ஒரு ஆதி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தா கையில் வந்து கத்தியோட வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து அந்த சேரில் தான் தூக்கி அங்கே உட்கார வச்சுருக்காங்க. திருப்பி போய் வயிற்றுல ஒரு சொருகு நறுக்குன்னு சொருகுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டுக்கான ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.